வணக்கம். உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச சில ஆராய்ச்சி குறிப்புகள், அப்புறம் சில வரைபடங்கள், கூடவே ஒரு வீடியோ.
ம்.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நம்மளோட வேலை ஒரு மாதிரி துப்பறியிற வேலை மாதிரி தான் இருக்க போகுது.
ஆமா, சொல்லப்போனா அப்படிதான்.
நம்ம கிட்ட ஒரு இயந்திரத்துக்கான வரைபடங்கள் இருக்கு.
ம்.
அந்த இயந்திரம் வந்து புவியீர்ப்பையே மீறி ஒரு எல்லையில்லாத ஆற்றலை உருவாக்குதுன்னு அந்த மூலங்கள் சொல்லுது.
ஆமா, இது நம்ம வழக்கமா பார்க்கிற அறிவியல் பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி ரொம்பவே வித்தியாசமான ஒரு திசையில போகுது.
இதுக்கு பேரும் அப்படிதான் இருக்கு, குவாண்டம் வெப்ப இயக்கவியல் ஆற்றல் அறுவடை அமைப்பு.
அதோட மைய பாகம்தான் அந்த புவியீர்ப்பு எதிர்ப்பு சக்கரம்.
சரி, அப்போ நம்மளோட இன்னைய நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த இயந்திரம் பத்தின கூற்றுகளை ஒவ்வொன்னா எடுத்து வச்சு அதுக்கு பின்னால என்ன தர்க்கம் இருக்கு, அது எந்த அளவுக்கு அறிவியலோட ஒத்து போகுதுன்னு ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த பேர்ல ஒரு சின்ன சந்தேகம். குவாண்டம் வெப்ப இயக்கவியல்.
ம், சொல்லுங்க.
அதுல வெப்ப இயக்கவியல் புரியுது, ஆற்றல் அறுவடையும் புரியுது. ஆனா இந்த குவாண்டம்ங்கிற வார்த்தைய எங்க கொண்டு வந்து சேர்க்கிறது?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி.
நாம பார்க்க போறது மைய விலக்கு விசை, நெம்பகோல் தத்துவம், இதெல்லாமே கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், அதாவது மரபு இயக்கவியல் தானே. இதுல குவாண்டம் இயற்பியல் எங்க வருதுன்னு உங்க மூலங்கள்ல ஏதாவது விளக்கம் இருக்கா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மூலங்கள்ல இந்த அமைப்புக்கு குவாண்டம்னு பேர் இருந்தாலும் அது எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்குறதுக்கு குவாண்டம் கோட்பாடுகளை எதையும் பயன்படுத்தல.
அப்ப எதுக்கு அந்த பேரு?
ஒருவேளை ரொம்ப நுண்ணிய அளவுல ஆற்றல் உறிஞ்சப்படுறதாத அந்த பேரை வச்சிருக்கலான்னு ஒரு யூகம்தான். ஆனா அதுக்கு நேரடியான விளக்கம் எங்கேயும் கொடுக்கப்படல. இது நாம கண்டிப்பா கவனத்துல வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, அந்த பேரை இப்போதைக்கு ஓரமா வைப்போம். இதோட அடிப்படை கோட்பாட்டுக்கே வருவோம். ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாத்தத்தான் முடியும். இதுதான் அடிப்படை விதி.
ஆமா, வெப்ப இயக்கவியலோட முதல் விதி.
ஆனா இந்த முறையில ஆற்றல் மாற்றம், அதாவது எனர்ஜி கன்வர்ஷன்ங்கிற பேச்சுக்கே இடமில்லையா. அதுக்கு பதிலா ஆற்றலை உறிஞ்சுதல், அப்புறம் விரிவடைதல்னு சொல்றாங்க. இந்த அப்சார்ப்ஷன் எக்ஸ்பான்ஷன்ங்கிற கான்செப்டை என்னால முழுசா புரிஞ்சுக்க முடியல.
இதுதான் இந்த மொத்த அமைப்போட ஆன்மானே சொல்லலாம். பாருங்க, ஒரு வழக்கமான ஜெனரேட்டர்ல என்ன நடக்கும்? பெட்ரோலோட வேதி ஆற்றல் வெப்ப ஆற்றலா மாறும்.
அப்புறம் அது இயந்திர ஆற்றலா மாறி கடைசியா மின்சாரமா, அதாவது மின்னாற்றலா மாற்றப்படும்.
சரியா சொன்னீங்க. அப்படி ஒவ்வொரு தடவை மாறும் போதும் கொஞ்சம் ஆற்றல் வீணாகும் இல்லையா?
ஆமா, வெப்பமா வீணாகும்.
ஆனா இந்த கோட்பாட்டின்படி இயற்கையாவே காத்துல, வெப்பத்துல, அதிர்வுகள்ல வீணாகிற ஆற்றல்ல இந்த அமைப்பு நேரடியா உறிஞ்சிக்குது. அதனால மாற்றம் இல்ல, இழப்பும் இல்லைன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், இந்த உறிஞ்சிக்கிறதுங்கிறதே கொஞ்சம் குழப்பமா இருக்கே. எந்த வகையான ஆற்றலை இது உறிஞ்சிக்குது? வெப்பத்தையா, இல்ல காத்துல இருக்கிற அதிர்வுகளையா?
மூலங்கள்ல இதுக்கு ஏதாவது தெளிவான பதில் இருக்கா? இது ஒரு முக்கியமான விவரம் விடுபட்ட மாதிரி எனக்கு தோணுது.
நீங்க சொல்றது கரெக்ட். அது என்ன வகை ஆற்றல், அது எப்படி உறிஞ்சிக்குதுங்கிற டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து மூலங்கள்ல தெளிவா இல்ல. அது ஒரு கோட்பாட்டு நிலையில தான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஓகே.
ஆனா அப்படி உறிஞ்ச ஆற்றலை எப்படி விரிவடைய செய்யறதுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கொடுக்கறாங்க.
அது என்ன?
வானத்துல இருக்கிறது ஒரே ஒரு சூரியன்தான். ஆனா நீங்க தரையில ஒரு நூறு கண்ணாடி துண்டுகளை போட்டா உங்களுக்கு நூறு சூரியனோட பிரதிபலிப்பு தெரியும்.
சரி.
இங்க நீங்க ஆற்றலை உருவாக்கல, ஆனா இருக்கிற ஒன்னோட தோற்றத்தை பல மடங்கா விரிவடைய செய்யறீங்க. இதே தர்க்கம் தான் இங்கேயும்.
ஓ, அந்த கண்ணாடி உதாரணம் விரிவடைதல்ங்கிற ஐடியாவை புரிஞ்சுக்க உதவுது. ஆனா அது ஆற்றல் இல்லையே, அது வெறும் ஒரு பிம்பம் தானே. சரி, இந்த கோட்பாடு தான் இந்த அமைப்போட எரிபொருள்னா இதோட இன்ஜின் அந்த புவியீர்ப்பு எதிர்ப்பு சக்கரம் தான்.
ஆமா.
அந்த பேரே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்கு. பூமிக்கு எதிரா ஒரு சக்கரத்தால எப்படி செயல்பட முடியும்?
இதோட அடிப்படை வந்து புவியீர்ப்பை முழுசா எதிர்க்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா புவியீர்ப்போட ஒரு விளைவை பயன்படுத்திக்கிறது.
அது எப்படி?
ஒரு பொருளை உயரத்துல இருந்து கீழே போடும்போது புவியீர்ப்பால அதோட வேகம் அதிகமாகும். ஆனா அதே நேரத்துல ஒரு சில கணங்களுக்கு அது கிட்டத்தட்ட எடையில்லாத மாதிரி ஒரு நிலையை உணரும்.
ஆமா, அதேதான்.
ஆமா, அதேதான். அந்த நிலையில உராய்வு, அதாவது ஃப்ரிக்ஷன் ரொம்பவே குறைஞ்சிடும்.
மூலங்கள்ல முற்றிலுமாக நீங்கிவிடும்னு படிச்ச மாதிரி ஞாபகம். அது எப்படி சாத்தியம்? காத்தே இல்லாத வெற்றிடத்துல வச்சா கூட அந்த சக்கரம் சுத்துற பேரிங்ஸ்ல உராய்வு இருக்குமே. இந்த மெக்கானிக்கல் ஃப்ரிக்ஷன் அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க? இல்ல இது சும்மா கோட்பாட்டு ரீதியா சொல்றாங்களா?
இது ஒரு நல்ல பாயிண்ட். மூலங்கள்ல முற்றிலுமாக நீங்கிவிடும்னு குறிப்பிட்டாலும் அது ஒரு ஐடியல் ஸ்டேட், அதாவது ஒரு இலட்சிய நிலையா இருக்கலாம். ஆனா இந்த எடை இல்லாத தோற்றம் தான் இந்த அமைப்போட வீக்னஸ் பாயிண்ட் அங்க சொல்றாங்க.
அந்த வீக்னஸ் பாயிண்ட தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க.
ஆமா, புவியீர்ப்போட பிடியை அந்த ஒரு கணத்துல தளர்த்தி உராய்வை கிட்டத்தட்ட பூச்சியத்துக்கு கொண்டு வந்து ரொம்ப குறைந்த ஆற்றல்ல அந்த சக்கரத்தை அதிவேகத்துல சுழல வைக்கிறது தான் நோக்கம்.
இதுக்கு ஏதாவது நடைமுறை உதாரணம் இருக்கா?
நிச்சயமா. கைரோஸ்கோப் விளைவு பத்தி மூலங்கள்ல ஒரு குறிப்பு இருக்கு. நம்மள பல பேர் இதை ஒரு பம்பரத்துல இல்லைன்னா ஃபிஜிட் ஸ்பின்னர்ல கூட பார்த்திருப்போம்.
ஆமா.
சும்மா ஒரு பத்து கிலோ எடை இருக்கிற ஒரு வட்டமான தட்டை கையில தூக்குறது கஷ்டம்.
ஆமா, கஷ்டம்தான்.
ஆனா அதே தட்டை நிமிஷத்துக்கு ஆயிரம் முறை, அதாவது தௌசண்ட் ஆர்பிஎம் வேகத்துல சுழத்தி விட்டுட்டு தூக்க முயற்சி செஞ்சா அது ரொம்ப லேசா இருக்கிற மாதிரி தோணும்.
ஆமா ஆமா, அந்த அதிவேக சுழற்சி அதுக்கு ஒரு நிலைத்தன்மைய கொடுக்கும். அதோட எடையோட தாக்கத்தையும் குறைச்சிடும். அப்போ ஒரு சின்ன பொம்மை அளவுல நாம பாக்குற இந்த விளைவ ஒரு முன்னூறு கிலோ எடையுள்ள பிரம்மாண்டமான சக்கரத்துல செய்ய முயற்சி பண்றாங்க. இது ஒரு பெரிய இன்ஜினியரிங் சவால் மாதிரி தெரியுது.
அதுதான் இதோட மையச் சவால். அந்த தத்துவத்தை ஒரு பெரிய அளவுல செயல்படுத்துறது தான் இந்த வடிவமைப்பு.
சரி, அந்த வடிவமைப்பு பத்தி பேசுவோம். அந்த சக்கரம், அதாவது அந்த டிஸ்க், அது எப்படி இருக்கும்?
மூலங்கள் சொல்லுறபடி இது சுமார் எட்டு அடி விட்டம் கொண்ட ஒரு கனமான தட்டு.
எடை வந்து இருபத்தஞ்சு கிலோல இருந்து முன்னூறு கிலோ வரைக்கும் இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
அதோட வடிவம் தட்டையா இல்லாம நம்ம ஊர் ஆப்பம் மாதிரி குழிவான வடிவத்துல, அதாவது கான்கேவ் ஷேப்ல இருக்கு. தட்டோட மையத்துல நாலு இன்ச் தடிமன் இருக்கும். ஆனா ஓரங்களுக்கு போக போக தடிமன் குறைஞ்சு விளிம்புல அரை இன்ச் தான் இருக்கும். இந்த வடிவமைப்புக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
மத்த பாகங்களுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த குழிவான வடிவுக்கே வருவோம். ஏன் தட்டையா இல்லாம இப்படி ஒரு குறிப்பிட்ட வளைவோட வடிவமைச்சிருக்காங்க?
இங்கதான் நாம இயற்பியல்ல படிக்கிற மைய விலக்கு விசை, அதாவது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ்.
ஓ, மற்றும் மைய நோக்கு விசை, சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸ்.
கரெக்ட். ஒரு பொருள் வேகமா சுழலும் போது அதுல இருக்கிற ஆற்றல் மையத்திலிருந்து வெளியே சிதறி போக பார்க்கும். அதுதான் மைய விலக்கு விசை. ஆனா இந்த சக்கரத்தோட குழிவான வடிவம் அப்படி வெளியே போற ஆற்றலை திரும்பவும் மையத்துக்கே கொண்டு வந்துடுது. சிதற ஆற்றலை ஒருமுனைப்படுத்துது.
அதாவது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸா மாத்துது. சிதறி போற ஆற்றலை ஒண்ணு குவிக்குது. இதுக்கு மூலங்கள்ல மெகாஃபோன் விளைவு இல்லனா கவன்கல் முறைன்னு பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம், இத புறநானூறு, மலைப்படுகடா மாதிரி பழந்தமிழ் இலக்கியங்களோட தொடர்பு படுத்துறதா குறிப்பு இருக்கு.
ஆமா.
இது ரொம்ப அசாதாரணமான ஒரு கூற்று. அந்த நூல்கள்ல இருந்து குறிப்பிட்ட வரிகளை மேற்கோள் காட்டுறாங்களா, இல்ல இது சும்மா ஒரு உத்வேகத்துக்காக சொல்ற ஒரு தொடர்பா? ஒரு நவீன குவாண்டம் இயந்திரத்தை பழந்தமிழ் நூல்களோட இணைக்கிறது ஒரு பெரிய பாய்ச்சல் மாதிரி தெரியுது.
நீங்க கேக்குறது சரிதான். மூலங்கள்ல இது ஒரு உத்வேகமா தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது கவன்கல்லு சுழற்றும் போது ஆற்றல் எப்படி ஒரு புள்ளியில குவியுதோ அதே தத்துவத்தை இங்க பயன்படுத்துறதா ஒரு கருத்தியல் இணைப்பு மட்டும்தான். புறநானூற்றுல வரிகளோ தொழில்நுட்ப விளக்கங்களோ கொடுக்கப்படல.
ஓ, சரி. இப்போ மத்த பாகங்களை பாப்போம். இந்த முன்னூறு கிலோ சக்கரத்தை சுழற்ற எவ்வளவு பெரிய மோட்டார் தேவைப்படும்?
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இயக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு குதிரைத்திறன் கொண்ட மோட்டார் போதும்னு சொல்றாங்க.
வெறும் ஒன் ஹெச்பி.
ஆங்க. உண்மையான ஆற்றலுக்கு காரணம் அதோட இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறப்பு டைனமோ தான். அதுல ரொம்ப சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தங்கள் பொருத்தப்பட்டிருக்கு.
ஓகே.
இதனால அதிக வேகம், அதாவது ஸ்பீட், அப்புறம் அதிக முறுக்கு விசை, அதாவது டார்க், இது ரெண்டையுமே ஒரே நேரத்துல பெற முடியுது. அது மட்டும் இல்லாம அதிவேக சுழற்சிக்காக உயர் அழுத்த பேரிங்களும் பயன்படுத்தப்படுது.
அப்போ ஒரு குழிவான தட்டு, ஒரு சின்ன மோட்டார், சக்தி வாய்ந்த காந்தங்கள் கொண்ட டைனமோ. இப்போ இந்த அமைப்போட இயக்கத்தை முழுசா புரிஞ்சுக்க இதுல வேலை செய்யற மூணு முக்கிய விசைகளை பத்தி பேசணும். நெம்புகோல் விசை, முறுக்கு விசை, அப்புறம் சுழல் விசை. முதல்ல லெவரேஜ். இது எப்படி அந்த கனமான சக்கரத்தை கையாள உதவுது?
நெம்புகோல் தத்துவம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஒரு ஆதார புள்ளிய, அதாவது ஃபல்க்ரம சரியா அமைச்சோன்னா ஒரு சின்ன விசை வச்சு ரொம்ப பெரிய எடையை தூக்கலாம்.
ஆர்கிமிடிஸ் சொன்னது.
அதேதான். இங்க ரொம்ப கடினத்தன்மை கொண்ட எஃகு மூலமா ஒரு ஆதார புள்ளியை உருவாக்கி இந்த முன்னூறு கிலோ சக்கரத்தோட எடையோட தாக்கத்தையே கிட்டத்தட்ட இல்லாம ஆக்கிடுறாங்க. மூலங்கள்ல ஒரு உதாரணம் சொல்றாங்க. அஞ்சு கிலோ எடையுள்ள ஒரு நெம்புகோல் ஒரு டன் எடையை தூக்குற அளவுக்கு திறன் கொண்டதான்.
அப்போ சக்கரத்தோட எடை ஒரு பிரச்சனையே இல்லாம போயிடுது.
அது வெறும் சுழலும் பொருளா மாறிடுது.
சரியா சொன்னீங்க.
சரி, நிம்புகோல் எடைய சமாளிச்சிடுச்சு. அடுத்து டார்க், அதாவது முறுக்கு விசை. சக்கரம் சுழல ஆரம்பிச்சதும் வேகம் அதிகமாகும்போது இந்த முறுக்கு விசை எப்படி உருவாகுது?
சக்கரத்தோட வேகம் நிமிஷத்துக்கு ஆயிரம் முறை, அதாவது தௌசண்ட் ஆர்பிஎம் மாதிரி ஒரு உச்சத்தை தொடும்போது அது தானியங்கு சுழற்சி, அதாவது செல்ஃப் ரொட்டேஷன் நிலையை அடையுதாம்.
செல்ஃப் ரொட்டேஷன்னா வெளியில இருந்து ஆற்றல் இல்லாமலேவா?
ஆமா, வெளியே ஆற்றல் இல்லாமலே அது தன் சொந்த வேகத்துல தொடர்ந்து சுழலுதுன்னு மூலங்கள் சொல்லுது. அப்போ ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்னு, அதிவேகத்தால அதோட எடை குறைஞ்ச மாதிரி ஒரு தோற்றம். ரெண்டு, எடை குறைய குறைய அதோட முறுக்கு விசை, அதாவது சுழற்றும் சக்தி அதிகமாகுது.
ஓகே, நிம்புகோல் எடைய நீக்குது, வேகம் முறுக்கு விசையை அதிகரிக்குது. கடைசியா இந்த சுழற்சியிலிருந்து எப்படி ஆற்றலை அறுவடை செய்றாங்க?
அந்த கட்டுக்கடங்காத முறுக்கு விசையை பயன்படுத்தி டைனமோல இருக்கிற காந்த உராய்வை தாண்டி ஆற்றலை வெளியே எடுக்கிறாங்க. பொதுவா ஒரு ஜெனரேட்டர்ல காந்தங்களோட ஈர்ப்பு விசை ஒரு தடையா இருக்கும்.
ஆமா, ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி.
ஆனா இங்க முறுக்கு விசை அந்த தடையை விட பல மடங்கு அதிகமா இருக்கிறதால ஆற்றல் ரொம்ப சுலபமா அறுவடை செய்யப்படுது.
இவ்ளோ தூரம் இந்த இயந்திரத்தோட ஒவ்வொரு பகுதியையும் அதுக்கு பின்னால இருக்கிற கோட்பாடுகளையும் அலசிட்டோம். இப்போ எல்லாரும் கேட்க விரும்புற அந்த மில்லியன் டாலர் கேள்விக்கு வருவோம். இதோட ஆற்றல் வெளியீடு எவ்வளவுன்னு அந்த மூலங்கள் சொல்லுது?
மூலங்கள்ல இருக்கிற தகவல் படி இந்த அமைப்பை ஆரம்பிக்க பேட்டரியிலிருந்து ஒரு குதிரை திறன், அதாவது சுமார் எழுநூத்தி ஐம்பது வாட்ஸ் உள்ளீடு கொடுத்தா நாலு குதிரை திறன் ஆற்றல் வெளியீடா கிடைக்குதுன்னு சொல்லப்படுது.
ம். ஒரு நிமிஷம், இங்க கொஞ்சம் நிறுத்துவோம். இதுதான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளி.
ஆமா.
ஒரு யூனிட் உள்ளீட்டுக்கு நாலு யூனிட் வெளியீடு, அதாவது நானூறு பெர்சன்ட் செயல்திறன். இது வந்து நவீன இயற்பியலின்படி சாத்தியமில்லாத ஒண்ணு. இத ஓவர் யூனிட்டி சாதனம்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அடிப்படையில இது வெப்ப இயக்கவியலோட ரெண்டாம் விதிய மீறுற ஒரு தடையற்ற இயக்க இயந்திரம், அதாவது பெர்பெச்சுவல் மோஷன் மிஷின் பத்தின ஒரு கூற்று. இது வெறும் ஒரு முன்னேற்றம் இல்ல, அறிவியலையே தலைகீழா புரட்டுற ஒரு கூற்று.
நீங்க சொல்றது முற்றிலும் சரி. இதுதான் இந்த கண்டுபிடிப்போட ரொம்ப சர்ச்சைக்குரிய பகுதி. இன்னொரு இடத்துல ஒரு பங்கு உள்ளீட்டுக்கு எட்டு பங்கு வெளியீடு கிடைக்குதுன்னு கூட ஒரு குறிப்பு இருக்கு. அதனால தான் இது அறிவியல் உலகம் உடனே ஏத்துக்க தயங்குது. இது மட்டும் நிரூபிக்கப்பட்டா அது ஒரு மாபெரும் புரட்சியா இருக்கும்.
இந்த வடிவமைப்பு கேட்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஆனா நடைமுறையில இது தொடர்ந்து இயங்குமா? இதுல ஏதாவது சிக்கல்கள் இல்லனா வரம்புகள் பத்தி சொல்லியிருக்காங்களா?
ஆம், ஒரு முக்கியமான வரம்பு ரொம்ப தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுதான் வெப்பம்.
வெப்பமா?
ஆமா, இந்த அமைப்புல பயன்படுத்துற சக்தி வாய்ந்த நியோடேமியம் காந்தங்கள் அதிக வெப்பத்தை தாங்காது. சக்கரம் அதிவேகத்துல சுழலும் போது வெப்பம் உருவாகும். அந்த வெப்பநிலை ஒரு ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல இருந்து எழுபது டிகிரி செல்சியஸை தாண்டும் போது காந்தங்கள் அதோட காந்த சக்தியை நிரந்தரமா இழந்துடும். அமைப்பு செயல் இழந்துவிடும்.
அப்படியானா இது நீண்ட நேரம் தொடர்ந்து இயங்க முடியாது. இது ஒரு பெரிய டிசைன் குறைபாடாச்சே.
ஆமா, இந்த குறிப்பிட்ட மாதிரியில அது ஒரு பெரிய சவால். அதனால தான் இது ஒரு முழுமையான சந்தைக்கு தயாரான தயாரிப்புன்னு சொல்லாம இந்த கருத்தை நிரூபிக்கிறதுக்காக செஞ்ச ஒரு சோதனை முயற்சி அப்படின்னே மூலங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆ இந்த முழு விவாதத்தையும் சுருக்கமா பார்த்தா, உங்ககிட்ட இருக்கிற மூலங்களின்படி இந்த புவியீர்ப்பு எதிர்ப்பு சக்கரங்கிறது ஆற்றலை மாத்துறதுக்கு பதிலா நெம்புகோல் மற்றும் சுழற்சி வேகத்தின் மூலமா எடையோட தாக்கத்தை குறைச்சு, உராய்வை நீக்கி, முறுக்கு விசைய அதிகப்படுத்தி, இயற்கையில வீணாகிற ஆற்றலை உறிஞ்சி பல மடங்கா விரிவடைய செய்யற ஒரு முயற்சி.
மிக சரியான தொகுப்பு. இது வடிவமைச்சவர் விஞ்ஞானி வெங்கடேசன் என்பவரோட கருத்துக்களால ஈர்க்கப்பட்டு இதை உருவாக்கினதாகவும், இதுக்கான காப்புரிமையை பதிவு செஞ்சிருப்பதாகவும், ஆனா அது அறிவியல் சமூகத்தோட முறையான ஒப்புதலுக்கு பிறகுதான் முழுமையடையணும் அந்த மூலங்கள்ல தெளிவா சொல்றார்.
நாம இந்த விசாரணைய ஆரம்பிக்கும்போது இது ஒரு துப்பறியும் வேலைன்னு சொன்னேன். இப்போ கடைசியா நாம வந்து நிக்கிற இடம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பக்கம் குழிவான தட்டு, கைரோஸ்கோப் விளைவுன்னு இதுல இருக்கிற கிரியேட்டிவிட்டிய மறுக்க முடியாது.
ஆமா.
இன்னொரு பக்கம் ஆற்றல் விதிகளை மீறுற மாதிரி தோன்ற இதோட அடிப்படை கோட்பாடு. இது வந்து புத்தாக்கத்துக்கும் சாத்தியமில்லாததுன்னு நாம நினைக்கிறதுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு சுவாரஸ்யமான இழுபறி.
ஆமா, இது உங்களை ஒரு முக்கியமான கேள்வியை நோக்கி கூட்டிட்டு போகுது. நிரூபிக்கப்படாத ஒரு புதிய கண்டுபிடிப்புக்கும் அறிவியலால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு போலி அறிவியலுக்கும், அதாவது சியூடோ சயின்ஸ்க்கும் நடுவுல இருக்கிற எல்லை கோடு எது?
ஹம்.
ஒரு புதிய புரட்சிகரமான யோசனைய அறிவியல் சமூகம் ஏத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஆதாரங்கள் தேவை? ஒரு தனிப்பட்ட சோதனை முயற்சி போதுமா, இல்ல அது பல விஞ்ஞானிகளால பல இடங்கள்ல திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கப்பட்டு உறுதி செய்யப்படணுமா?
நல்ல கேள்வி.
ஒருவேளை இது உண்மையா இருந்தா அது ஏத்துக்க தவறுவது மனித குலத்துக்கே இழப்பு. ஒருவேளை இது தவறா இருந்தா அதை நம்புறது அறிவியலின் மேல இருக்கிற நம்பிக்கையே சிதைச்சிடும். இந்த சமநிலையை பத்தி நீங்க சிந்திக்கலாம்.